என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பா சொல்வதை நாம மறுக்கிறோம். சாயப்பா சொல்வதை நாம ஏத்துக்க மனநிலை இல்லாம இருக்கோம். அவர் எந்தெந்த விஷயத்த பல முறை போதிக்கிறாரோ அதை நாம காதுல வாங்கவே இல்லை. கடவுள் சொல் பேச்சை கேட்கிறதோ இல்லை பெரியவர்களோட பேச்சை கேட்டாலோ நம்ம வாழ்க்கையில எப்பயோ நமக்கு பல பிரச்சனைகளும் துன்பங்களும் தீர்ந்திருக்கும். ஆனால் நாம் எதையுமே செய்யவே இல்லை. நாம் முடிவு பண்ணதையும் நம்ம செய்ய மறுக்கிறோம். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தையும் நாம் செய்ய மறுக்கிறோம். அப்போ இந்த ரெண்டுமே செய்யாமல் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? இதுதான் நம்ம வாழ்க்கையை அழிக்க வந்த ஒரு இடம். வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உங்களை சுற்றி இருக்கு. அதில் நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு சொந்தம். உங்கள் காலத்தை ஒருத்தன் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்கள் எதெதெல்லாம் உங்களுக்கு உங்கள் எதிர்காலத்தையோ உங்கள் நிகழ்காலத்தையோ செஞ்சால் சிறப்பாக இருக்குமோ அதை செஞ்சால் நீங்கள் காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிறீங்க. ஆனால் எதெல்லாம் தேவையில்லாத விஷயத்தை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ இது எல்லாமே காலத்தை வேற ஒருத்தன் திருடிக்கிட்டு இருக்கான். நம்ம டைம் பாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னாடி இருந்துச்சு, அது சில நேரம் மட்டுமே இருந்தது. ஆனால் இன்னைக்கும் அந்த டைம் பாஸ் அப்படின்றது இருபத்தி நாலு மணி நேரமும் அதுலேயே நம்ம மனசை விட்டுட்டோம். எதை சோசியல் மீடியாவில் எந்த ஆப்பை ஓப்பன் பண்ணாலும் புண்ணியமே இல்லாத விஷயங்களும் பயன் தராத விஷயங்களும் எக்கச்சக்கமாக இருக்கு. அதில் நாம் அடிமையாகிட்டோம். நீங்கள் தேட வேண்டிய விஷயத்தை மட்டும் தேடல, தேடும்போது உங்களுக்கு கிடைக்கிற விஷயத்தையும் அதை உங்களுக்கானதாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. ஒரு சாய்ராம் கிட்ட கேட்டேன், நீங்கள் அப்படி என்னதான் செய்வீங்க வீட்டில் அப்படின்னா, எங்கள் வீட்டில் எல்லாரும் வீட்டுக்கு போயிடு வெளியில் போயிடுவாங்க, ஆஃபீஸ் போயிடுவாங்க, நான் மட்டும்தான் வீட்டில் இருப்பேன். அப்போ மொபைல் தான். சரி, மொபைலில் என்னம்மா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சில விஷயத்தை நான் தேட வருவேன், ஆனால் நான் தேடினது கிடைக்குதோ இல்லையோ, நான் தேடாதது நிறைய கிடைக்குது. அதுலேயே நான் ஒன்று அப்படியே மறந்துடுறேன். இப்படி தான் என் வாழ்க்கை போகுது. நீங்கள் மொபைல் எடுக்கிறதோ சோசியல் மீடியாவில் பிஸியாக இருக்கிறதோ தப்பு இல்லை. ஆனால் எதை வச்சு நீங்கள் பிஸியாக இருக்கீங்க, எதை பார்க்குறீங்க, அதை பொறுத்து தான். இந்த உலகத்தில் என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கே மனுஷனுடைய மூளைகள் செத்து போயிடுச்சு. என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும், அது இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிடும். ஆனால் அது அளவோடு இருக்கணும். ஆனால் அளவோடவா இருக்கு? நம்ம வேலை செய்கிற நேரத்தில் கூட மொபைலை நோண்டுறோம். வேலை செய்கிற இடத்துல மொபைல் எதுக்கு? சாப்பிட்ற இடத்துல மொபைல் எதுக்கு? டிவி பார்க்குறோம், அங்கே மொபைல் எதுக்கு? நாலு பேர்கிட்ட பேசுகிறோம், அங்கே மொபைல் எதுக்கு? அர்த்தமானதை தேடுவதற்காக இல்லை, அது ஒரு அடிமையாக போயிடுச்சு. அந்த அடிமைத்தனம்தான் உங்கள் வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாத அளவுக்கு நம்ம கைகளையும் கால்களையும் புத்தியையும் மனசையும் அத்தனையும் கட்டி போட்டுடுச்சு. உழைக்க மறுக்கிறோம், அன்பை கொடுக்க மறுக்கிறோம், நாலு பேர்கிட்ட நல்ல விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணுறதுக்கும் நாம் டைம் இல்லைன்னு சொல்கிறோம். எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு அத்தனையும் கெட்டு போயிடுச்சு. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும். செவுத்துக்கு கூட உயிர் இருக்குது, செங்கலுக்கு கூட உயிர் இருக்குதுன்னு கடவுள் சொல்லியிருக்காரு. வெளியில இருக்கக்கூடிய செவுத்துக்கும் உயிரில்லாத செங்கலுக்கும் உயிர் இருக்கும்போது உயிரா இருக்கக்கூடிய உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை செல்லும் உயிரில்லாமலா இருக்கும். அணுக்களால் நிரப்பப்பட்டது தான் இந்த உடம்பு. நீங்க எதை அதிகமாக பார்க்குறீங்களோ, எதை அதிகமாக தேடுறீங்களோ, எதில் உங்கள் மனசு உங்கள் புத்தி அதிகமாக ஈடுபடுதோ அது உங்களுக்கு விருப்பமானவைகள். அந்த விருப்பமானவை கடவுளுக்கு பிடிச்சதா, அது நல்லதுக்கா அப்படின்னு யோசிச்சு பார்க்க நமக்கு நேரம் இல்லை. அப்படியே யோசிச்சு பார்த்தாலும் அதை விட நமக்கு மனசும் இல்லை. இதனால தான் கடவுளை இந்த இடத்துல தள்ளி வச்சிட்டோம். நீ என்கிட்ட வராத, நீ எதையும் இப்போ என்கிட்ட சொல்லாத.
நீ இப்போ என்ன சொன்னாலும் அதை கேட்க நான் தயார் இல்லை. நீ என்ன சொன்னாலும் அதை கேட்க நான் தயார் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களை நாம் தினமும் சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கோம் சாயப்பா கிட்ட. அப்போ என்ன ஆகுது, உங்கள் பிரச்சனை வர வர அதிகமாகும் போது தான் சாயப்பாவை நோக்கி ஓடுறோம். ஷீரடிக்கு போகலாமா, இல்லை நம்ம ஊரில் இருக்கிற சாயப்பாவே பார்த்துக்கலாமா, இல்லை வேற ஏதாவது சாமியை கும்பிட்டு இந்த பிரச்சனைகளை தீர்த்துக்கலாமா? காலத்தை வீணாக்குனது நீ, உன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டது நீ. நீ ஒரு விஷயத்தை செய்யும்போது இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன த வேண்டான்னு சொன்னவனும் நீ. ஆனால் இப்போ என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லி என் கோயில் வாசலில் வந்து நின்று கத்துறியே, நான் எப்படி காப்பாற்ற முடியும்? உன்னை காப்பாற்ற முடியாது, நீ கிளம்பு, அடுத்தவங்க வரட்டும், கிளம்பு. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மனுஷனோட வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. தேவையில்லாததுக்கு மட்டும்தான் நம்ம அதிகமாக செலவு பண்ணுறோம். இதெல்லாம் உண்மையிலே நாம் வெக்கப்படக்கூடிய விஷயம். அடுத்தவங்களோட வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதும், அவங்க இப்படி அப்படின்னு சொல்லி அதில் நாம் சந்தோஷப்படுறதும், இது எல்லாமே வெக்கப்படக்கூடிய விஷயங்களே. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ நாம் அதை விரும்புகிறோன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை எல்லாம் நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். அதனால் இந்த மாதிரியான எண்ணத்தை நம்ம மாற்றணும். இந்த மாதிரியான விஷயம் நம்ம செஞ்சால் அது நம்ம ஒரு பொத குழியில் தள்ளி விட்டுடும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இங்கே வாழ்க்கையில் நீங்கள் வெல்ல முடியும், கடவுளோட குழந்தையாக உருவாக முடியும். அப்போதான் நீங்கள் கேட்டதும் கேட்காததையும் அள்ளி தருவார் நம்ம சாயப்பா. எல்லாருக்கும் சாயப்பாவோட பார்வையில் இருந்துக்கிட்டு தான் இருக்கோன்ற நம்பிக்கை இருக்கு. ஆனால் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நாம் தேவையில்லாத விஷயத்த செஞ்சா அவர் மனசு எந்த அளவுக்கு புண்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நாம் நம்ப மறுக்கிறோம். அதை பற்றி கவலைப்படவும் இல்லை. உண்மையிலே ஒன்று சொல்லட்டுமா, எனக்கு சில நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம நேரத்தை வீணாக்குறோமோ அப்படின்னு ஒரு தாட் வந்துடுச்சுன்னா என் உடம்பு எல்லாமே ஒரு விதமான பதட்டம் அடையுது. ஏன்னா அந்த காலத்தை வீண் பண்ணிட்டோம் அப்படின்னா சாயப்பாவுக்கு கஷ்டத்தை கொடுத்துடுவோமோ. இந்த பதினஞ்சு நிமிஷத்தை அலோவ் பண்ணால் மறுபடியும் நாளைக்கு முப்பது நிமிஷத்தை அலோவ் பண்ணுவோம். நாளைக்கு முப்பது நிமிஷத்தை அலோவ் பண்ணால் முப்பது நாளையும் அலோவ் பண்ணுவோம். அந்த முப்பது நாளை அலோவ் பண்ணால் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்களையும் அலோவ் பண்ணுவோம். அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளையும் அலோவ் பண்ணால் வாழ்க்கையில் ஆயுட்காலம் வரைக்கும் அலோவ் பண்ணுவோம். எதுக்கு? பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை பேசுறதுக்கும் பார்க்கறதுக்கும் நினைக்கிறதுக்கும் செய்யறதுக்கும். காரியத்தில் கண்ணாக இருக்கணும். உங்கள் வேலைகளை கவனத்தை சிதறக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை உங்களை விட்டுட்டு போனாங்க இல்லையா, அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டு அவங்கள பற்றி ஒரு ஸ்பை வேலை பார்க்கக்கூடாது. யாரையும் அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்ற ஆர்வம் இருந்துடுச்சுன்னா அது உங்களை அழிச்சிடும். அழிக்க வந்த விஷம் அந்த மாதிரியான விஷயங்கள். சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில் உருப்படியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கடவுளோட குழந்தையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நான் இந்த சொன்ன எந்த விஷயத்தையும் மனசளவு கூட நினைக்கக்கூடாது, நினைக்கவே கூடாது. இதெல்லாம் பெரிய ஆபத்து. கடவுள் நம்மளை கைவிட்டுடுவாரு. கடவுள் உங்களை நிச்சயமா கைவிட்டுடுவாரு. பல பேருக்கு கடவுள் கைவிட்டதுக்கு காரணமே இது ஒண்ணுதான். எத்தனையோ பேர் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. பல பேர்ல ஒரு நூறு பேர்ல அறுபது பேர் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில வாழ்ந்த முறைகள் அப்படிப்பட்ட விஷயங்களா இருக்கு. இதுல பெண்களும் ஆண்களும் இருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்லை, அன்பே சாய் குடும்பம்ன்றது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் பாதிக்கு பாதி பேர் இருக்காங்க. பெண்கள் பாதினா ஆண்கள் பாதி. உங்க வாழ்க்கையில எப்ப உற்சாகம் குறையுது தெரியுமா? என்னைக்கு ஆரோக்கியமானதை நீங்க நினைக்கலையோ செய்யலையோ அன்னைக்கே உற்சாகமே இல்லாத மனநிலை. ஏன்னா உங்க மனசு ஃபுல்லா எதிர்மறை எண்ணங்களால் நிரப்பப்பட்டு உள்ளது.
அது இடமே பத்தல, அந்த அளவுக்கு ஃபுல்லாகி அது வந்து வெளியிலே போகுது. யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு எதிர்மறை எண்ணங்கள் உங்களை வந்து தொல்லை பண்ண போகுது, தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த விஷயங்களால் வாழ்க்கையில் வாழ முடியாத அளவுக்கு உங்களுக்கு பெரிய கஷ்டமும் துன்பமும் வந்துக்கிட்டே இருக்குதுன்றதை கொஞ்சம் ஃபீல் பண்ணி பாருங்க. நான் சொன்னதை அப்படியே நீங்கள் நம்பணும் அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் நான் சொன்னதை உங்கள் வாழ்க்கையோட ஒன்றிணைச்சு பாருங்க. உங்களுக்கு இது முப்பது நாற்பது வயசு இருக்கலாம், இந்த முப்பதுன்னு வச்சுக்கோங்க. இந்த முப்பது வருஷமா ஒரு நிமிடத்தை கூட நான் இன்னைக்கு வரைக்கும் வேஸ்ட் பண்ணலைன்னு சொல்லிட முடியுமா? ஒரு நாளைக்கே ஒரு அரை மணி நேரம் என்டர்டெயின்மெண்ட், ஓகே, அது happy, no problem. Relaxation is very must. நானே அந்த ரிலாக்ஸ் பண்ணுறேன். என்னது பாடல் கேட்பேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன பிடிக்குதோ, இல்லை ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஒர்க் அவுட் பண்ணுறது ரெகுலராக இருந்தாலும் சம்டைம்ஸ் எனக்கு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா, ரொம்ப டல்லாக இருந்துச்சுன்னா அதை ஆரோக்கியமானதாக தான் நான் செய்வேன். அப்போ கொஞ்சம் மூளை கொஞ்சம் சுறுசுறுப்பு அடைகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இல்லையா, மெடிடேஷன். ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் கூட என்னோட லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொமோட்டிங் ஆக்டிவிட்டீஸாக தான் இருக்கும். சண்டே ஆச்சுன்னா டைம் இருந்துச்சுன்னா மூவி, அது வீட்டுக்குள்ளே தான், வெளியிலலாம் இல்லை. சண்டே ஒரு ஒரு அது சண்டேக்கு ஒரு வேல்யூ, அவ்வளோதான். அதுவும் அன்னைக்கு அவைலபிள் இருந்துச்சுன்னா. ஸோ அடுத்தவங்க கதையை பேசுகிறதுக்கு நம்ம மூவி பார்த்துட்டு போயிடலாம்ல, தப்பு இல்லைல்ல. இல்லை பாடல் ஏதாவது ஒன்று சம்திங். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் நமக்கு ரெஸ்ட் டே, மீதி ஆறு நாள் நமக்கு ஒர்க்கிங் டே. அதுக்கு தான் போன தடவைலாம் அன்பேசாயில் பழைய ஆடியோஸ் பப்ளிஷ் ஆகும். ஆனால் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சண்டே தான் நான் ரெஸ்ட்டாக இருக்கேன், அதனால் கொஞ்சம் ரெண்டு த வேலையில் ஏதோ ஒரு வேளை புது ஆடியோ கொடுங்களேன் அப்படின்றதால தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஆஃபீஸ் வந்து கம்ப்ளீட்டாக அன்றைக்கி லீவு தான். எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாலும் தேவையில்லை. ஆறு நாள் நான் வேலை செய்கிறேன், உண்மையாக இருக்க, உண்மையாக உழைக்கிற, மீதி ஒரு நாள் எனக்கான நாள். அன்பேசாய் குடும்பத்தில் கலகலப்பாக பேசக்கூடிய ஒரு நாள். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட பர்சனலாக சில விஷயங்கள் கேட்குறாங்க, அது நம்ம பதில் சொல்கிறோம்.
அதே மாதிரி இனிமேல் ஒவ்வொரு வாரமும் சண்டேஸ் மட்டும் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் நிறைய கேளுங்க வாட்ஸ்அப்பில். மற்ற நாள்கள் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா என்னால் ரிப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அது ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்குள்ளே ஆடியோ வந்து கேளுங்க. ஆடியோவில் கொஷின் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ சண்டே மட்டும் நான் எவ்வரி சண்டே ஒரு மாதிரி ஒரு டிஸ்கஷன் மாதிரி நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்துலேயோ இல்லை கடைசி வாரத்துலேயோ லைவ் மூணு நாளைக்கு முன்னாடி நான் உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன். ஏன்னா ஏன் லைவ் நம்ம அதிகமாக வைக்க முடியலன்னா டைமிங் ப்ராப்ளம் ஆகுது. நான் பத்து மணி சொல்கிறேன், ஆனால் பத்தரை மணி பத்தே முக்கால் ஆகிடுது. எனக்கு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் எப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ சண்டேஸில் ஏதாவது கொஞ்சம் அவுட்டிங் போகிறது வர்றது இருக்கிறதால என்னால் அங்கேயும் அவுட்டிங்னா அம்மாவை ஊருக்கு கூட்டு போகிறது வர்றது இது மாதிரியான விஷயங்கள், அதனால் அதுவும் எனக்கு வந்து சரியாக செட் ஆக மாட்டேங்குது. ஸோ நேட்டிவ் பிளேஸில் போனால் ஒய்ஃபை கிடையாது. அங்கே போனால் நம்ம லைவ் கொடுத்தோம் அப்படின்னா அது சீக்கிரமாக டிஸ்கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதால தான் சரியான டைமிங் தெரியல. அதனால் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பாக வேணும். ஆனால் வாழ்க்கையே என்டர்டெயின்மெண்ட் ஆகிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய புத்தி கெட்டு போயிடும். நம்ம புத்தி கெட்டு போயிடும். ஒரு ஆரோக்கியமான இடத்துக்கு நாம் வருவதற்கு உண்டான வழிகளை தான் நான் இங்கே திரும்ப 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 சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை நம்ம செய்யணுங்க. இது வரைக்கும் செஞ்ச வரைக்கும் போதும். இனிமேலாவது நாம் யாருன்னு நமக்கு காட்டுவோம், உலகத்துக்கு காட்டுவோம்னு சொல்ல மாட்டேன். நம்ம யாரு? ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் நான் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறா. ஒரு ஒரு மனுஷனும் சாதிச்சவன் கூட வேஸ்ட்டுன்னு நினைக்கிறா. ஏன் நினைக்கிறான் அப்படின்னா, இவனை விட இன்னொருத்த சாதிச்சிருப்பா, அவனை மாதிரி என்னால் ஆக முடியலன்னு இவன் நினைக்கிறான் வேஸ்ட்டுன்னு. ஆனால் அது ரொம்ப மோசமான ஒரு எண்ணங்கள். அதெல்லாம் நம்மளை என்னைக்கே நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோமோ அன்னைக்கே உங்களை இந்த உலகமும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுது. அதாவது மதிப்பில்லாத மனிதர்களாக நம்ம என்னைக்கு நம்ம நினைக்கிறோமோ அந்த நிமிடமே இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கும் நீங்கள் அதை பதிய வைக்கிறீங்கன்றதை மறந்துடாதீங்க. அப்போ நாம் யார், எப்படிப்பட்டவங்க, நமக்கு என்ன திறமை, நம்ம வாழ்க்கை முறை, வாழ்க்கையோட உயர்ந்த தத்துவம், இதை எல்லாமே நீங்கள் அனுபவிச்சு பாருங்களேன். ஒரு விஷயத்தை கூட விட்டு விடாதீங்க, அத்தனையும் நீங்கள் அனுபவிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை பா, உங்களை பார்க்கும்போது உங்களை நினைக்கும் போதெல்லாம் நீங்கள் மதிப்பு மிக்க மனிதர்கள், ஏன் நம்ம வந்து உணரலை அப்படின்னா, நாம் மனசுக்குள்ளே எங்கேயோ பெரிய தப்பை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். மனசாட்சிக்கு விரோதமாக நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்ம மதிக்கலை. மற்றவங்க முன்னாடி மதிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டாலும் நடித்தாலும், ஆனால் உண்மையான சந்தோஷம் அது நமக்கு இல்லை. ஆனால் உண்மை என்ன அப்படின்றது உங்களை தாண்டி வேற யாருக்கும் தெரியாது, அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ நாம் மதிப்புமிக்க மனிதர்களாக இருக்கணும் அப்படின்னாவே மதிப்பான செயல்களை நினைக்கணும், மதிப்பான எண்ணங்களை மட்டும்தான் நாம் நினைக்கணும். மட்டமான விஷயத்தை நினைக்கவோ செய்யவோ கூடாது. அதை செஞ்சிங்கன்னா உங்கள் மதிப்பு என்ன அப்படின்றத உங்கள் உள்ளுணர்வே உங்களுக்கு சொல்லி கொடுத்துடும். அதன் மூலமாக தான் நீங்கள் வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்துவீங்க. புரியுதா? ரொம்ப ஈஸி வாழ்க்கை. நான் திரும்ப சொல்கிறேன், அன்பே சாயில ஒரு புரட்சி நீங்கள் செய்யணும், கடவுள் புரட்சி நீங்கள் செய்யணும். ஆனால் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம முடிவு பண்ணி ஆகணும். இப்போ முடிவு பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். நம்ம என்டர்டெயின்மெண்ட் பின்னாடி ஓடுறதோ இல்லை ஆஹா இவங்கெல்லாம் நல்லா வாழ்ந்துட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறதோ மிக மிக தவறு. நம்ம எதை நோக்கி போகிறோம்? நல்ல சிந்தனைகளை யாரு சொல்கிறாங்களோ அவங்களே நோக்கி போகணும். இந்த சும்மா இந்த சினிமா பாட்டுக்கு இந்த நிறைய பேர்லாம் இருக்காங்க பாருங்க, அதெல்லாம் தேடி போகிறதால உங்கள் வாழ்க்கையில் எதையுமே நீங்கள் சாதிக்க முடியாது. என்டர்டெயின்மெண்ட்ன்றது அதுதான். கிட்டத்தட்ட மூவி அது இது ஏகப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் இருக்கலாம், ஆனால் அளவோடு இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்? நல்ல சிந்தனைகளை யார் உங்கள் மனசில் விதைக்கிறாங்களோ அவங்கள பற்றி பாருங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க. வேற எந்த யார் வேற எதை தப்பாக விதைச்சாலும் அங்கே போயிடாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். எனக்கு யூடியூப், சோசியல் மீடியா, ஏகப்பட்ட சோசியல் ஆப்ஸ் இன்னைக்கு நிறைய இருக்குது. இதில் நல்ல விஷயம் சொல்கிறதுன்றது பத்து சதவீதம் மட்டும்தான். மீதி தொண்ணூறு எந்த விஷயமா இருந்தாலும் அது நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயத்தை மட்டும்தான் மீதி தொண்ணூறு சதவீதம் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்ல புக்கை படித்தா, நல்லதை கேட்டால் மட்டும்தான் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். நம்ம என்ன பார்க்குறோம், யாரை பார்க்குறோம், எதை பற்றி பார்க்குறோன்றது முக்கியம்.
அது சிறப்பாக இருக்கா, சிறப்பாக இல்லையா, அது வாழ்க்கைக்கு ஒத்து வருதா ஒத்து வராததா, அது நம்ம நேரத்தை முழுங்கக்கூடியதா இல்லை ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணுவதா, இதை எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு பார்க்கணும். என்னால் ஓப்பனாக பேச முடியல சில விஷயத்த, பட் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை முறையும் மாற்றி அமையும். இல்லைன்னா இந்த வாழ்க்கை இப்படியே தான் இந்த துன்பங்கள் ஒரு தொடர்கதையாக இருக்கும். உங்களுக்கு கஷ்டங்கள் வரும்போது மட்டும்தான் நீங்கள் துன்பங்களையும் கஷ்டத்தையும் நினைப்பீங்க. அந்த கஷ்டம் கொஞ்சம் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மறுபடியும் மாய வலைக்குள்ளே சிக்கிப்பீங்க. நாம் சிக்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஒரு தூண்டில போட்டால் மீனு கூட ஒரு தடவை அந்த அனுபவம் வந்துருச்சுன்னா மறுபடியும் சிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மனுஷனும் அந்த மாய வலைக்குள்ளே சிக்குனா சின்ன பின்னம் ஆவான்னு தெரிஞ்சும் அவன் அந்த மாய வலைக்குள்ளே தொடர்ந்து சிக்கிக்கிட்டே தான் இருக்கிறான். மனுஷனுக்கு அறிவு இருக்கு, ஆனால் அறிவு இருந்தால் அவனுக்கு தெரியுது, இது இப்படி போனால் இப்படி தான் நடக்கும், என் வாழ்க்கை நிச்சயமாக பிரச்சனைகளை கொண்டு வரும், நான் இந்த விஷயத்தை கொண்டு போனால் என் காலத்தை வீணாக்குவேன், என்னோட பொழப்பை நான் பார்க்க மாட்டேன், நேரத்தை வீணாக்குனா என்ன ஆகும், வாழ்க்கையில் தோற்று போவோம். எல்லாமே மனுஷனுக்கு தெரியும். ஆனாலும் அவன் முதல் வேலையை என்ன பண்ணுவான், காலத்தை அழிப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் தேடி கண்டுபிடிச்சி அங்கே மொத ஆளாக உட்காந்து நிற்பான். இதான் மனிதன். ஆனால் இதை எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லிட்டு இதனால் எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அவன்தான் கடவுளோட குழந்தையா நிற்பான். நாம கடவுளோட குழந்தை. ஸோ காலத்தை வீணாக்குவதற்கு இந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம ஈடுபட்டோம்னா அது வாழ்க்கையை அழிச்சிடும், முடிச்சிடும். அந்த எண்ணம் உங்கள் மனசில் என்னைக்கும் எப்பையும் மேலோங்கி நிற்கணும். அது இருப்பதற்கு உண்டான வழிகள் என்னென்ன இருக்குதுன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதில் இருந்து நீங்கள் நல் நிச்சயமாக கடந்துடலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். என்னைக்கே நீங்கள் இதெல்லாம் உணர்ந்து நிறுத்துறீங்களோ, என்னைக்கு இதெல்லாம் உணர்ந்து ஆரம்பிக்கிறீங்களோ, அன்னைக்கு தான் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மதிப்பும் உருவாகும்.
நீங்கள் யார் அப்படின்றதும் உங்களுக்கு புரியும். கடவுளுடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு இடமும் இந்த இடம் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் வேலை நேரம் அது முழுக்க முழுக்க அது வேலைக்காக பயன்படுத்தணும். உங்கள் அறிவை புகட்டுற நேரத்தில் அது அறிவுக்காக அதை பயன்படுத்தணும். தூங்குற நேரத்தை தூங்குறதுக்கும், சாப்பிட்ற நேரத்தை சாப்பிட்றதுக்கும், என்டர்டெயின்மெண்ட் நேரத்தை அப்போ தான் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தை அதுக்காகவும் யூஸ் பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான். சாப்பிடும்போது கூட பதினஞ்சு நிமிஷம்தான் சாப்பிடணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சாப்பிடக்கூடாது. நல்லா மென்று சாப்பிடணும், பேசக்கூடாது, வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, பக்கத்தில் மொபைலோ இருக்கக்கூடாது, டிவி ஆஃப் பண்ணணும். உங்கள் தட்டை பார்த்து சாப்பிடணும். அப்படியே வந்து எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது. அப்போ இதெல்லாம் சாப்பிடும்போது எட்டு இட்லி சாப்பிட்றவங்க நான் சொல்கிற மாதிரி செஞ்சதுக்கப்புறம் மூணு இட்லிக்கு மேலே அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சதுன்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல குண்டாக இருப்பார், பயங்கர குண்டாக இருப்பார். அவர் வந்து சொல்கிறாரு, இந்த காலையிலையும் நைட்டு சாப்பிட்ற சாப்பாடு தான் சார் எனக்கு ரொம்ப பிரச்சனையாகுது அப்படின்னு. காலையில் வந்து எட்டுலேருந்து எட்டு இட்லி சாப்பிடுவார். நைட்டு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு தோசை சாப்பிடுவாராம். அப்போ நான் அவர்கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்கள் ஃபோன் இருக்கக்கூடாது, டிவி இருக்கக்கூடாது, கீழே உட்காரணும், சப்ளாங்குழி போட்டுக்கணும், நிமிர்ந்து உட்காரணும். இப்போ உங்கள் கவனம் சாப்பாட்டில் மட்டும் இருக்கணும், வேறு யாரும் எதையும் பார்க்கக்கூடாது. ஒரு மூணு இட்லி நாலு இட்லி வைங்க, சாரி அஞ்சு இட்லி வைக்க சொன்னேன்னு நினைக்கிறேன். எட்டுக்கு ஆமாம் எட்டுக்கு அஞ்சு தான் வைக்க சொன்னேன். அஞ்சு இட்லி வைங்க. இப்போ அந்த இட்லியை உங்கள் வாய்க்குள்ளே உங்கள் வயிற்றுக்குள்ளே போகுது. இதை தாண்டி வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. அப்படி சொல்லும்போது மூணாவது இட்லியே அவரால் சாப்பிட முடியல, நாலாவது இட்லியே போட்டு முழுங்குறாரா. அஞ்சு கண்டிப்பாக சான்ஸே இல்லை அப்படின்றாரு. அதே மாதிரி நைட்டுக்கு வந்து ஆறு தோசைக்கு மேலே சாப்பிட முடியல, இப்போ நாலாக குறைச்சிட்டார். எப்படி நடந்தது? அப்போ உங்கள் கவனம் எங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்குது பாருங்க. உலகம் பூரா சுற்றுது. அதாவது இந்த உலகம் இல்லாமல் கடவுள் சம்மந்தப்பட்ட உலகம், சாத்தான் சம்மந்தப்பட்ட உலகம், மாய உலகம், புண்ணிய உலகம், பாவ உலகம், அத்தனை இடத்துலையும் உங்கள் மனசு சுற்றிக்கிட்டே இருக்குது எல்லா பக்கமும். அதனால தான் இங்கே வந்து வாய்க்குள்ளே போய்கிட்டே இருக்குது. என்னது இட்லி இட்லி சாப்பிட்டேனா இப்போ தான் சாப்பிட்டு தோசை சாப்பிட்ட மாதிரி இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது அப்படின்ற நிலை அவருக்கு வருமா? ஆனால் இப்போது நாலு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியல, ஆறு அஞ்சு தோசைக்கு மேலே நாலு அஞ்சு தோசைக்கு மேலே சாப்பிட முடியல. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யாமல் விட்டுட்டோம். ஸோ கவனம் எங்கே இருக்கோ அங்கே தான் உங்கள் வாழ்க்கை.
இப்போ கவனம் சுத்தமாக வேற பக்கம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வே அது அந்த திசை நோக்கி தான் போகும். அதனால தான் சொல்கிறேன், கவனம் முக்கியம். இந்த கிரியா யோகா அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்களே, அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்றுமே இல்லை, கிரியான்றது செயல், கர்மான்றதும் செயல். உங்களோட செயலில் கவனத்தை மட்டும் வைய, வேற ஒன்றுமே இல்லை, வேற எதுவுமே இல்லை. யோகான்றது அதான். உன் கவனத்தை அதில் மட்டும் வை, நீ எதை செய்கிறியோ அதில் மட்டும் கவனத்தை வை, அதை நீ சிறப்படைவ. இது ரொம்ப எளிமையான விஷயந்தான், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் அந்த எளிமையான விஷயம் ஏன் கிரிட்டிக்கல் ஆகுதுன்னா, உங்கள் கவன சிதறல்கள் மூலமாக தான் எல்லாமே கிரிட்டிக்கல் ஆகுது. இனிமேலாவது இதை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வல்ல சந்தோஷம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.